நீத்தி ஆயோக் சந்திப்புகள் வந்து வருடாவரணம் நடந்துட்டு இருக்கு ஸ்டாலின் ஐயா முதலமைச்சரா பதவி ஏற்றதுல இருந்து நித்தி ஆயோக் நடந்துட்டு இருக்கு இதே பிரதமர் மோடி அவர்கள் அதை நடத்திக்கிட்டு இருக்காரு கடந்த இரண்டு வருடமாக செல்லாத முதலமைச்சர் தேர்தலுக்கு முன் வரக்கூடிய இதுதான் தேர்தலுக்கு முன் வரக்கூடிய கடைசி நிதி ஆயோக் இங்க போய் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம என்ன காரணம் சொல்ல முடியும் திடீர்னு எல்லாருக்கும் வந்து தமிழகத்தினுடைய நிதி நிலைமைய பத்தி இந்த கட்டத்துல காலகட்டத்துல மட்டும் அக்கறை வந்துருச்சுன்னு சொல்றதா இல்ல குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் மேல ஒரு அவசர அக்கறை வந்துருச்சுன்னு சொல்றதா அததான் ஏபிஎஸ் அவர்கள் கேட்டிருக்காரு இன்னைக்கு பிரச்சனை வந்திருக்கு நாட்டு மக்களுக்கு இல்ல அவங்க வீட்டு மக்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு அதனால அவர் வந்து ஏதாவது ஒரு சந்திப்ப வந்து கண்டிப்பா அவர் மோடி அவர்களை ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சிருப்பாரு அவர் கையில வந்து வெள்ளக்கொடை காவி கொடி இப்படி எல்லாம் பேசுறதெல்லாம் வந்து பேச்சு மட்டும்தான் அங்க போனா தான் பேசுறாங்க இப்போ ஏன் ஏன் இப்ப போயிருக்காங்க இல்லையா அஹ் தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தது நாலு வருஷம் ஆகுது அடுத்த தேர்தல் கூட வரப்போகுது நீட் போன்ற விஷயங்களை வந்து மோடி அவர்கள் கிட்ட இப்ப அவங்க பேசியிருப்பாங்களா அப்ப கொடி வந்து காவியா யார்கிட்ட இருக்கு இல்ல இல்லன்னு சொன்னா சில பேர் இல்ல இல்ல அப்படின்னு சொன்னா ஆமா ஆமான்னு அர்த்தம் அப்படித்தான் நம்ம எடுத்து இருபத்தி அரசியல் மாற்றம் வரும் நினைக்கிறீங்க வரும்னு நினைக்கிறேன் நிச்சயம் வரணும்னு நினைக்கிறேன் முழு மூச்சாக முழு மனதோட இருக்கும் நான் சமீப காலமாக ஆபரேஷன் சிந்தூர் நடந்த காலத்துல இருந்து நான் வந்து அதுக்கு முன்னாடி கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு அரசியல் விமர்சகராக அரசியல் பார்வையாளராக மட்டும் இருந்திருக்கிற ஆனால் ஆப்ரேஷன் அப்புறம் நான் வந்து முழுசாக கட்சி சார்ந்த அரசியலுக்கு வந்தாச்சு அதனால நான் அப்படி தான் ஒர்க் பண்ணுவேன் ரைட் விங் தாட்டுக்காக ஒரு ஆன்மீகத்தையும் ஆத்ம தைரியத்தையும் அளிக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கக்கூடிய மோதி அவர்களுடைய கைக்கு வலு சேர்க்கும்படியாக தான் நான் அது குற்றவாளி எந்த கட்சிங்கிறத பொறுத்து அவங்க நடவடிக்கை வந்து மாறுபடும் அப்படி இல்லாம தமிழகத்தில் இதை வந்து எத்தனையோ தூரம் நம்ம சொன்னாலும் பத்த மாட்டேங்குது அம்மா ஆட்சியில அம்மாவை வந்து ரொம்ப மிஸ் பண்றோம் பெண்கள் பாதுகாப்புங்கிற விஷயத்துல புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களை ரொம்ப மிஸ் பண்றோம் ஏன்னா அவங்க ஆட்சி காலத்துல இல்லவே இல்லைன்னு எப்பவுமே இருக்காதுங்க எல்லா இடத்துலயும் எப்படி இருக்குன்னா ஓ இது வந்து கூட்டுப்பாளியல் வல்லுநர் இல்லையே ஒருத்தன் தானே மிரட்டி இருக்கிறான் ஓ இங்க போட்டோ வீடியோ எடுக்கலையே ஒரே ஒரு ஆள் தானே பேசியிருக்கான் அந்த அளவுக்கு நம்மளே சமாதானப்படுத்திக்கிற அளவுக்கு பழகி போகுது நமக்கே அந்த அளவுக்கு ஒரு எப்பவுமே நடக்கக்கூடிய நாள்தோறும் நடக்கக்கூடிய ஒரு அசம்பாவிதமாக பாலியல் வன்முறைகள் பெருத்து விட்டன தமிழ்நாட்டில் இதுல வந்து அரசாங்கத்தின் மெத்தன போக்கும் பாரபட்சமான போக்கும் ஒரு காரணமாக தான் இருக்கு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் கம்ப்ளைண்ட் கொடுக்குற விக்டிமோட முகம் வீடியோ பேரு அட்ரஸ் அவங்க ஜாதகம் அவங்களுடைய எங்க வந்து போனா அவங்கள வந்து தாக்க முடியும் அப்படிங்கிற விவரம் அது கொடுக்கல ஒருத்தங்க நேத்து ஒரு பொண்ணு கல்லும் கரையிற மாதிரி அழுகுது அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல என்ன பண்ணாங்க அந்த பொண்ணு இந்த ஊரை சேர்ந்த பொண்ணுங்க ஆஹ் அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரி இப்போ தைரியமா ஒரு பொண்ணு வந்து ஒருத்தனை சொல்லுது திமுகல இருக்கக்கூடிய ஒரு பையனை பத்தி அந்த பொண்ணு சொல்லுது ஆஹ் அவனுடைய முகம் வருதோ இல்லையோ இந்த பொண்ணுடைய முகத்தையும் அவங்களோட விவரங்களையும் திமுக ஐடிங்களே எடுத்து போடுறாங்க இப்படி போட்டா அப்புறம் யார் கேஸ் கொடுக்க முடியும் யாரு கேட்டா தப்புன்னா தட்டி கேளு அப்படின்னு நம்ம இது போடுறாங்கல்ல லைன் போட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்கல்ல தட்டி உடனே நம்மள தட்டுவாங்க அப்படிங்கிற பயம் இருந்தா எப்படி வர முடியுங்க பெண்களுக்கான பாதுகாப்பு ஒரு பெண்ணா இருந்து நான் உண்மையான ஒரு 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 பெண்ணுக்கு தாயா இருந்து நான் அப்பாவை வேண்டி கேட்டுக்கிறேன் உங்க வீட்டு பெண்ணா இருந்தா நீங்க வந்து முயற்சி பண்ணுவீங்களா அடிக்க அந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வந்தா இனி அவங்க குடும்பமே அத வந்து அனுமதிக்க கூடாது இல்லையா அவங்க பெத்த குடும்பமே அனுமதிக்க அனுமதிக்க கூடாது தமிழ்நாட்டுக்கு அப்பான்னு சொல்லிக்கிறவங்க எப்படி இதெல்லாம் அனுமதிக்கிறாங்க நல்லா தெரியுது இப்போ இன்னொருத்த பொள்ளாச்சி கேஸ்ல ஒரு கடுமையான ஒரு தண்டனைய தீர்ப்ப கொடுத்திருக்கிறாங்க அதனாக அத வந்து அத வரவேற்கிறோம் அதுக்காக நன்றிய செலுத்திக்கிறோம் நீதிமன்றத்துக்கு அப்படி பொள்ளாச்சியில கேஸ் வந்தது அதுக்கு வந்து கனிமொழி அவர்களும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் கூட்டணியை சேர்ந்தவர்களும் நாங்க தான் வந்து பேசணும் நாங்க இத வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம் அதனாலதான் நீதி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிறவங்க அவங்க வீட்டுக்குள்ளேயே நடக்கக்கூடிய விஷயங்களை அவங்க அவங்களுடைய பின்வாசல்லயே நடக்கக்கூடிய விஷயங்களை ஆஹ் ஏன் வந்து பேசக்கூட மாட்டேங்கிறாங்க ஆபாச பேச்சு நீங்க பாலியல் வன்முறைங்கிறது பிசிக்கல் வைலன்ஸ் மட்டும் இல்ல செக்ஷுவல் அசால்ட் மட்டும் இல்ல ஆபாச பேச்சு சோசியல் மீடியால ஆதாரத்தோட டெய்லி வருது அதுக்கு வந்து அவங்க வரவேற்கிற மாதிரி தானே தெரியுது பெண்கள் கூட அப்படி பேசுறாங்க இப்போ அந்த கட்சியில இதில் இதை எவ்வளவு தரம் முறையிட்டாலும் அதுக்கு தீர்வு கிடைக்க மாட்டேங்க தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சி என்பதா ஆறுடம் என்பதா இல்ல இல்ல ஆட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு நல்ல ஒரு இளைஞர் மத்தியிலும் குறிப்பிட்ட சமுதாயத்தினர் மத்தியிலும் ஒரு நல்ல ஒரு ஆதரவு இருக்கிறத நம்ம வந்து கண்கூடா களத்துல பாக்குறோம் நான் நான் ஒரு இது வச்சிருக்கேன் நான் ஒரு ஆய்வு நிறுவனம் வச்சிருக்கிறேன் களத்துல ஒரு நல்ல ஆதரவு இருக்கிறத பாக்குறோம் விஜய் மேஜிக்ங்கிறது இருக்குது ஆனா அது வந்து அரசியலும் சினிமாவும் வேறு வேறு என்ற புரிதலையும் மக்கள் இடத்துல நல்ல ஸ்ட்ராங்கா பாக்குறோம் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்றால் ஆஹ் இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்கு மட்டும்தான் போடணும் அப்படின்னு ஆட்சி மாற்றத்தை விரும்புபவர்கள் சொல்றதையும் பாக்குறோம் நான் தாங்க ஆனா எனக்கு வந்து ஆட்சி மாத்தம் வேணும் அதனால நான் வந்து ஓட்டு செதறாம தான் போடுவேன் அப்படின்னு பேசுறவங்களையும் நாங்க பாக்குறோம் ஸோ இது வந்து வெயிட் அண்ட் வாட்ச் அவர் விக்கிரமாண்டி இடைத்தேர்தலில் தன்னை நிரூபிச்சிருந்தாருன்னா இந்த கேள்வி வேற மாதிரி போயிருக்கோம் அவர் எதுவுமே இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டா அசம்பிளிக்கு தான் வராங்க ஸோ அது என்ன அவங்களுடைய செயல் திட்டம் இருக்க போகுதுன்னு எங் யாருக்குமே சரியா தெரியல ஆட்சி அமைப்பதுங்க